அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய எம்முடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பின்துயரக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் எம்முடைய சலாமும் எம்முடைய துஆக்களும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு பரிசை நான் அறிமுகப்படுத்தவிருக்கின்றேன். அஹ், அற்புதமான பரிசு அது. ஆனால் அந்த பரிசு உங்களுக்கு எளிதில் கிடைத்து விடாது. எம்முடைய கேள்விக்கு பதில் தர வேண்டும். முதலில் பரிசை சொல்லுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய கேள்விக்கு பதில் தந்தால் ஐந்து லிட்டர் ஸம் ஸம் தண்ணீர் ஒரு நபருக்கும், ஒரு லிட்டர் ஸம் ஸம் தண்ணீர் ஐந்து பேருக்கும் வழங்கப்படும். இதுதான் பரிசு. உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணோடு நான் ஒரு நம்பர் கடைசியில் சொல்வேன், அந்த நம்பருக்கு அனுப்பிச்சிடணும். கேள்வி என்னவென்றால், இந்த படம் இதில் இருக்கக்கூடிய எட்டு துண்டு கற்கள் இருக்குது. கல் விலை மதிக்க முடியாத விலை உயர்ந்த கல் இது. இந்த கல் எங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது? இந்த கல் எங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது? யாருடைய ஆட்சி காலத்தில் பதிக்கப்பட்டது? இந்த கல் உடைய பெயர் என்ன என்றெல்லாம் நீங்கள் தெளிவான பதில் சொல்ல வேண்டும். இந்த கல்லுக்கு பெயர் என்ன முதல் கேள்வி. இந்த கல் யாருடைய ஆட்சி காலத்தில் பதிக்கப்பட்டது? இந்த கல் யார் யாரால் வழங்கப்பட்டது? இந்த மூன்று கேள்விக்கும் பதிலை நீங்கள் நான் சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் வந்து seven three zero five four one double zero two zero, மீண்டும் சொல்கிறேன், seven three zero five four one double zero two zero மற்றும் nine seven nine double one zero double eight four zero, nine seven nine double one zero double eight four zero. இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பதிலை கொடுத்துருங்க. என்னுடைய சில தினங்களாக பார்க்கிறேன், நான் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நிறைய பார்க்குறீங்க, நிறைய ஷேர் பண்ணுறீங்க. இன்னும் நீங்கள் அதை ஷேர் பண்ணணுன்ற ஒரு ஒரு ஆதரவோடு எதிர்பார்ப்போடு தான் சொல்கிறேன் இதை. எம்முடைய பதிவுகள் அனைத்தும் புனிதமிக்க மக்கத்துல் முக்கர்ரமா, ஒளிபொருந்திய மதீனத்துல் முனவ்வராவிலிருந்து வணக்கங்கள் சம்பந்தப்பட்டதாகவும், அங்கு இருக்கக்கூடிய மற்ற மற்ற முக்கியமான இடங்கள் சம்பந்தப்பட்டதாகவும், துஆக்கள் சம்பந்தப்பட்டதாகவும் மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு அனுப்பப்படுகிறது. அனைத்தையும் நீங்கள் பகிருங்கள். மீண்டும் சொல்கிறேன், யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் உங்களை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க என்ற வேண்டுகோளை வைத்து முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.